திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அருள்மிகு அகத்திய மாமுனிவரின் 9வது பரம்பரை முனிவராக அவதரித்த அருள்மிகு சற்குருநாத மகாமுனிவரின் 109வது மகா குரு பூஜை பெருவிழா. அருள்மிகு சற்குருநாத மகாமுனிவரின் சிஷ்ய வாரிசுகள் குருவேல் சுவாமிகள் ராமலிங்க அடிகளாரின் வழிகாட்டுதலின் பேரில் வழக்கம்போல் திருச்சி திருவானைக்காவல் சிவராம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சத்குரு ராஜயோக திருமடத்தில் நாளது குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் தவத்திரு குரு சுயஞ்சோதி சுவாமிகள் நிறுவனர் சர்க்குரு ஞான ஆசிரமம் காசோலை நீலகிரி, திரு கு பரமேஸ்வரன் பிஇ திருச்சி திருமடம் அறக்கட்டளை தலைவர் அவர்கள், திரு வை மாணிக்கம் பிகாம் திருச்சி திருமடம் அறக்கட்டளை ஆயுட்கால கௌரவ தலைவர் ஆகியோரின் தலைமையிலையும் குரு பூஜை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருள்மிகு சற்குரு ராஜயோக ஆசிரமம் சார்பில் சர்க்குரு பஜனை குழுக்கள் மற்றும் தமிழ்நாடு அருள்மிகு சர்க்குரு சர்வ சமரச சங்கங்கள், அறக்கட்டளைகள் மற்றும் ஆசிரமம் கூட்டமைப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் அனைத்து மாவட்டங்களின் சர்க்குரு அடியார்களும் பக்தர்களும் மெய்யன்பர்களும் கலந்து கொண்டு மகாமுனிவரின் திருவருட்பேற்றினை பெற்றார்கள். விழாவானது 30/4/2004 சித்திரை திங்கள் 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சர்க்குரு சமய கொடியேற்றத்துடன் காலை 7 மணிக்கு தொடங்கியது. மாலை 5 மணிக்கு பரதநாட்டிய நிகழ்வு நடைபெற்றது. மாலை 7 மணிக்கு நீலகிரி மாவட்டம் சர்க்குரு ஆசிரமம் அன்பர்களின் தேவாரம், திருவாசகம், பக்தி பஜனை பாடல்களுடன் மற்றும் தஞ்சை, வெள்ளனூர், லால்குடி, நாகநல்லூர், அம்மாபாளையம், துறையூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், மதுரை, தேனி, ஆத்தூர், தருமபுரி, சென்னை மாவட்ட சர்க்குரு பக்தர்களுடன் அருள்மிகு சற்குருநாத மகாமுனிவர் திருமேனியும் சிஷ்ய வாரிசுகள் குருவேல் சுவாமிகள், ராமலிங்க அடிகளார் ஆகியோர்களின் திருமேனிகள் மின் விளக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ட்ரங்க் ரோடு சன்னதி வீதி வழியாக அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தின் உள்வீதி வழியாக திருவிதி உலா வந்து திருமணத்திற்கு வந்தடைந்தது. மறுநாள் காலை 1/5/2024 காலை 6 மணிக்கு சர்க்குரு பக்தர்களால் காவேரி நதியிலிருந்து புனித தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு காலை 9 மணிக்கு வேள்வி நடத்தப்பட்டு தீபாராதனை வழிபாடு நடந்தது. மதியம் 1 மணிக்கு மகா குரு பூசை.
முன்னிட்டு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திங்கள் திருவோண நட்சத்திரத்தில் ஸ்ரீ சற்குருநாதர் மகாமுனிவரின் மகா குரு பூசை விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சத்குரு மகாமுனிவர் அகத்தியர் பரம்பரையில் 9வது முனிவராக தோன்றியவர். இவரது சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் நடுவப்பட்டி ஆகும். ஸ்ரீ சற்குருநாத மகாமுனிவர் திருச்சி திருவானைக்காவல் சிவராம் நகரில் 1 ஏக்கர் பரப்பளவில் 10 அடி ஆழத்தில் எண்கோண வடிவில் தானே அமைத்த தியான குகையில் 48 நாட்கள் 2 மண்டலமாக நிர்விகல்ப சமாதி நிலையில் தவம் இருந்தார். இத்திருமடமானது சற்குருநாத மகாமுனிவரால் சுயமாக வடிவமைக்கப்பட்டு நிறுவப்பட்ட ஒரே இடமாகும். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் குரு பூஜையும் ஒவ்வொரு மாதமும் இரவு 7 மணிக்கு திருவோண நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை, தியான பூஜை, பௌர்ணமி பூஜையும் அன்னதானமும் நடைபெறுகிறது. இவரை முழு மனதுடன் நினைத்து தியானிப்பவர்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். வணக்கம்.
மேடம்.
எல்லாமே ஏறுறாங்க.
சார், இங்கிட்டு வர முடியாது, இறங்குவாங்க.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.